வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். அபுதாபி நாட்டிலிருந்து திருச்சி வந்த இரண்டு இந்திய பயணிகளிடம் பிடிபட்ட மத்திய கிழக்கு நாட்டு பணங்கள் மற்றும் ஐரோப்பிய நாட்டு பணங்கள். அபுதாபியிலிருந்து ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானத்தின் மூலம் திருச்சி விமான நிலையம் வந்தடைந்தவரே இவ்வாறு இரண்டு இந்தியர்களிடம் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான வெளிநாட்டு பணங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அதோடான புகைப்படங்களை ஆதாரங்களாக ஆதாரங்களாக வெளியிட்டுள்ளனர். Saudi Arabia riyal, Kuwait dinar மற்றும் யூரோப்பிய பணங்கள் மற்றும் கனேடியன் டாலர் உட்பட பணங்களை இவ்வாறு கொண்டு வரப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. அனைத்து பணங்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது சுங்க அதிகாரிகளால். தொடர்ந்து இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகள் இந்திய ரூபாவில் இன்றைய தினம் இருநூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபாவும் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று ரூபாவும் சென்று கொண்டிருக்கின்றது. குவைத்தில் பெரும்பாலான இடங்களில் இடியுடன் கூடிய நல்ல மழை பெய்திருக்கின்றது. பல இடங்களில் இரவு மற்றும் அதிகாலையில் இடி மின்னலுடன் நல்ல மழை பொழிவை சந்திருக்கிறது. சஃபாரியா, சால்மியா, யஹ்ரா உட்பட சில இடங்களில் மழைகள் பொழிந்திருக்கிறது. சனிக்கிழமை மாலை வரை மழை தொடரும் என்று வானிலை மையமும் எதிர்வு கூறலை வழங்கியுள்ளனர். குவைத்தில் ஒன்பது நாட்கள் ஈத் விடுமுறை என்றும் சிவில் சர்வீஸ் கமிஷன் புதிய அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளனர். குவைத்தில் இந்த ஆண்டு ஈத் பண்டிகையை முன்னிட்டு தொடர்ச்சியாக ஒன்பது நாட்கள் விடுவிப்பு எடுக்க முடியும் என்றும் அரசு ஊழியர்கள், தனியார் துறை ஊழியர்களுக்கு இந்த அறிவிப்பு பொருந்தும். ஈத் விடுமுறை மார்ச் முப்பது ஞாயிற்றுக்கிழமை தொடங்குகின்றது. ஆனால் மார்ச் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை மாலை பிறை தெரிவதன் அடிப்படையில் மட்டுமே ஈத் விடுமுறைகள் கணக்கெடுக்கப்பட இருக்கின்றது. ஆகவே ஈத் விடுமுறை எப்போது முடிவடைகின்றது என்பதை அறிய முடியும். மார்ச் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை மாலை பிறை தென்பட்டால் மார்ச் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது வார விடுமுறை நாட்கள் தவிர ஞாயிறு, திங்கள், செவ்வாய் வரையிலான மூன்று நாட்கள் ஈத் விடுமுறை உட்பட தொடர்ந்து ஐந்து நாட்கள் மட்டும் விடுமுறை கிடைக்கும். இதனைத் தொடர்ந்து ஏப்ரல் இரண்டு புதன்கிழமை வேலை நாள் தொடங்கும் என்று எதிர்வு கூறல் வழங்கப்படுகின்றது. ஆகவே ஏப்ரல் இரண்டு வேலை நாளாக இல்லையா என்பதை அறியாத ஊழியர்கள் மார்ச் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை வரை காத்திருக்க வேண்டி இருக்கிறது. ஆகவே ஏப்ரல் இரு இரண்டு மற்றும் மூன்று திகதிகளில் விடுப்பு எடுப்பவர்கள் வருகின்ற மார்ச் இருபத்தி ஏழு வியாழக்கிழமைக்குள் விடுப்புக்கான விண்ணப்ப படிவங்கள் முன்கூட்டியே சமர்ப்பிக்க வேண்டும்.
எங்களுக்கு கிடைக்காத ஒன்பது நாட்கள் தொடர் விடுமுறை எங்களுக்கு மட்டும் எதுக்கடா என்று தனியார் கம்பெனி ஊழியர்கள், வீட்டு பணியாளர்கள், கடைகளில் வேலை செய்கின்ற ஊழியர்கள், அவர்களுக்கு இந்த தொழிலாளர் சட்டங்கள் ஏன் பொருந்துவதில்லை என்ற கேள்விகள் இருக்கின்றது. காலம் காலமாக இதுவே நடைமுறையிலும் இருக்கின்றது. எத்தனை விடுமுறைகள் வந்தாலும் கண்டுகொள்ளப்படாத ஊழியர்களாக முதலில் இருப்பவர்கள் வீட்டு பணிப்பெண்கள், இரண்டாவது வீட்டு சாரதிகளாகவே காணப்படுகின்றனர். அவர்கள் இந்த நாட்டின் தொழிலாளர்களாக இருக்கின்றார்களா இல்லையா என்ற அச்சம் கூட இருக்கின்றது. மத்திய கிழக்கு நாடுகளை பொறுத்தமட்டில் ஒரு சட்டம் ஆனது பேப்பர் வடிவில் மட்டுமே காணப்படுகின்றது, எழுத்து வடிவில் மட்டும்தான் காணப்படுகின்றது. நடைமுறை சாத்தியமற்ற தொழிலாளர் சட்டங்கள். காணாமல் போன அறிவித்தல் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. மட்டக்களப்பு, இலங்கை மட்டக்களப்பு ஆறுமுகத்தான் குடியிருப்பைச் சேர்ந்த நபர் குவைத் நாட்டிலிருந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு வந்திருக்கின்றார் மூன்றாம் மாதம் பதினைந்தாம் திகதி அன்று. ஆனால் இன்னும் வீடு வந்து சேரவில்லை என்றும் இவரை கண்டால் நீங்கள் சைபர் எழுபத்தி ஏழு நாற்பத்தி எட்டு எண்பத்தி மூன்று எழுநூற்றி இருபத்தி ஆறு என்ற எண்ணிலோ சைபர் எழுபத்தி ஏழு ஐம்பத்தி ஐந்து சைபர் அறுபத்தி ஆறு நானூற்றி ஏழு என்ற எண்ணிலோ அறியத்தருமாறு உறவுகள் வேண்டி நிற்கின்றனர். குவைத்தின் சிறைகள், நாடு கடத்தல் மையங்களில் இருக்கும் வெளிநாட்டு தொழிலாளர்கள் நாடு கடத்தப்படுவதை துரிதப்படுத்தும் புதிய முறை மூன்று நாட்களுக்குள் நாடு கடத்தல் சாத்தியமாகும். குவைத்தில் குடியேற்ற நடைமுறைகள் விரைவுபடுத்த புதிய முறை அமுல்படுத்தப்பட்டிருப்பதாக உள்துறை அமைச்சு ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளனர். பல்வேறு சிறைகள், குடியேற்ற மையங்களில் தங்கியிருக்கும் வெளிநாட்டவர்களின் சட்ட நடைமுறைகள் ஒரு சில நாட்களில் முடிக்கும் வகையில் இந்த அமைப்பு வடிவமைக்கப்படுகின்றது. தற்காலிக பிரதமர் சேக் உத்தரவின் அடிப்படையில் நடைமுறைப்படுத்தப்படும் புதிய முறையின் அடிப்படையில் பாஸ்போர்ட், பயண ஆவணம் உள்ளவர்கள் மூன்று நாட்களுக்குள் குடியேற்றத்தை முடிக்க முடியும். பயண ஆவணம் இல்லாதவர்கள் தூதரகங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு அவர்களுக்கான அவசரமான ஆவணங்கள் வழங்க சிறப்பு அலுவலகம் அமைக்கப்படும். நாடு கடத்தப்பட உள்ளவர்கள் தங்களுடைய சொந்த விமான டிக்கெட்டுகள் ஏற்பாடு செய்ய முடியாவிட்டால் அமைச்சகத்துடன் ஒப்பந்தம் செய்து டிராவல்ஸ் ஏஜென்சிகள் மூலம் அவர்கள் நாட்டுக்கு அனுப்பப்படுவார்கள். அந்த செலவு அவர்களின் ஸ்பான்சரிடம் இருந்தோ அல்லது வேறு முறையோ வழிகளில் வசூலிக்கப்படும் என்றும் அதிகாரிகள் அறிவிக்கின்றனர். இந்த முறை அமுலுக்கு வருவதன் மூலம் மாதந்தோறும் மூவாயிரம் பேர் நாடு கடத்தல் மையங்கிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்று அறிய முடிகிறது. வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை குவைத் மண்டலம் சார்பாக மத நல்லிணக்க மாபெரும் இப்தார் விருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமுமின் அன்சாரி, பாசுகி சத்ய பாபு, சக்திவேல் மகாலிங்கம் சிறப்பு அழைப்பாளர்கள். இன்று மாலை நான்கு மணி தொடக்கம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இடம் அஸ்பால் இன்டர்நேஷனல் ஸ்கூல். கட்டார் மண்ணில் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் கட்டார் மண்டலம் சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
குவைத் நகராட்சியின் விசேட அறிவித்தல் ஒன்று. குவைத் நகராட்சி சமாதி அலுவலர்கள் துறை அறிவிப்பின் அடிப்படையில் ரமலானின் கடைசி பத்து நாட்களில் அடக்க நடவடிக்கைகள் இனிமேல் தொழுகையின் பிறகு, ஈசா தொழுகையின் பிறகு உடனடியாக நடைபெறும். இதற்கு முன்பு அடக்கம் காலை பத்து மணிக்கு மதியான நேரம் தொழுகையின் பிறகும் தராவி தொழுகையின் பிறகு நடத்தப்பட்டு வந்தது. இந்த மாற்றம் இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவிக்க வருபவர்களுக்கு வசதியாக இருக்கும்படி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. நன்றி உறவுகளை, மீண்டும் இன்னும் ஒரு குவைத் பற்றிய விசேட செய்திகளோடு உங்களை சந்திப்போம்.
நண்பா வணக்கம். வேலைவாய்ப்பு செய்தி. அந்தலூசில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு சமைச்சிக்கிட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு லேடிஸ் கேட்குறாங்க. சம்பளம் இரநூத்தம்பது தினார் கொடுத்துருவாங்க. நாலு மாதத்துக்கு தேவைப்படுது வந்து அக்காமா இருந்தாலும் சரி அக்காமா இல்லாட்டியும் சரி. உமேரியாவில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு குழந்தைய மட்டும் பார்த்துக்கிறதுக்கு ஒரு லேடிஸ் கேட்குறாங்க. அவங்களுக்கு சம்பளம் இரநூறு தினாரு. உமலையமாலில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு க்ளீன் பண்ணிக்கிட்டு லைட்டாக சமைக்கணுமா வந்து அதுக்கு ஒரு லேடிஸ் கேட்குறாங்க வந்து அவங்களுக்கு இரநூத்தி பத்து தினார் கொடுத்துருவாங்க. ரிகா ஏரியாவில் வந்து ஒரு கொய்த்தி வீட்டுக்கு ஒரு மாதத்துக்கு மோக்கத்துக்கு டிரைவர் கேட்குறாங்க. அவங்களுக்கு சம்பளம் வந்து நூற்றி தொண்ணூறு தினார் கொடுத்துருவாங்க. ரூமு சாப்பாடு கொடுத்துருவாங்க. என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணால் நான் உங்கள் நம்பரை கொடுத்துருவேன். உங்களுக்கு எந்த ஒரு உதய உதவியாக இருந்தாலும் எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் நாட்டுக்கு போகிற பிரச்சனையாக இருக்கட்டும், பொய் சட்டத்துக்கு உள்பட்டு கண்டிப்பாக எல்லா உதவியும் பண்ண முடியும். நன்றி.